ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் மக்களே, நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. எல்லாரும் ஈஸ்வரி அம்மா அவங்க பாடின ஒரு பாட்டு நான் பாடுறேன் மக்களே, கேளுங்க.
காதோடு நான் பாடுவேன், மனதோடு நான் பேசுவேன், விழியோடு தான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடு நான் பாடுவேன், மனதோடு நான் பேசுவேன், விழியோடு தான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். வளர்ந்தாலும் நான் இன்றும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இன்று சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவா. காதோடு நான் பாடுவேன், மனதோடு தான் நான் பேசுவேன். காதோடு நான் பாடுவேன், மனதோடு தான் நான் பேசுவேன்.
நன்றி மக்களே.